ஹலோ TNPSC aspirants, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேல்நிலை முதலாம் ஆண்டு, அதாவது 11ஆம் வகுப்பில் அறிவியலும் இந்திய பண்பாடும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து எத்திக்ஸ்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து எத்திக்ஸ்னால் என்ன மேம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். எத்திக்ஸ் அப்படிங்கிறது அறிவியலும் இந்திய பண்பாடும் அப்படிங்கிற ஒரு டாபிக், ஓகேவா? ஸோ டாபிக்ங்கிறத ஒரு பாடமாக வந்து 11th இருக்குது. ஸோ இது வந்து இதில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது பாடம் தான் சிந்துவெளி நாகரிகம், 21வது பேஜில் இருக்குது, ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இரண்டாவது லெசன் சிந்துவெளி நாகரிகம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்தியாவில் தோன்றிய பழமையான நாகரிகம் தான் எதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா சிந்து நதி, அதாவது சிந்து ஆற்றங்கரை இருக்கும் இல்லையா, ஸோ அங்கே தான் வந்து தோன்றி வளர்ந்ததாக சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இதுக்கு சிந்துவெளி நாகரிகம் சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ பெரும்பாலான, அதாவது நிறைய பழமையான நாகரிகங்கள் எல்லாமே வந்து ஆற்றங்கரையில் தான் தோன்றியிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து வளமான மண், அந்த சூழல் எல்லாமே வந்து அங்கே இருக்கிறதுனால அங்கே குடியேறி அங்கே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க, ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சுமார் 5000 ஆண்டுகள் பழமையான இந்நாகரிகம், அதாவது இந்த நாகரிகம் பார்த்தீங்கன்னா 1921 கண்டறியப்பட்டதாக சொல்கிறாங்க. 5000 ஆண்டுகள் பழமையானதாக சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக பழைய பஞ்சாபின் மான்கொமரி மாவட்டத்தில் பாகிஸ்தான் ராவி சட்லெஜ் ஆறுகளுக்கு இடையில அகழ்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது 1920 ஒரு தொல்பொருள் சின்னம் தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஹரப்பா எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா? ஸோ 1921 பஞ்சாபில், ஓகேவா? ஸோ பஞ்சாபில் மான்கொமரி மாவட்டத்தில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது பாகிஸ்தானில் இருக்குது. ஸோ ஆல்ரெடி நான் உங்களுக்கு மேப்பில் காமிச்சிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ ராவி சட்லஜ் ஆறுகளுக்கு, ஸோ ஆறுகளுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, ஓகேவா? ஸோ அகழ்ந்தெடுக்கப்பட்ட 1920 தொல்பொருள் சின்னம் தான் ஹரப்பா. 1922 சிந்து மாகாணத்தில் பாகிஸ்தான், அதாவது லர்கனா மாவட்டத்தில் 70 அடி உயரமுள்ள மண்மேடு ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இச்சின்னத்தை தான் வந்து மொஹஞ்சதாரோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சர் ஜான் மார்ஷல் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்திய அகழாய்வினை மேற்கொண்ட தொல்லியலாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் ஜான் மார்ஷல். திராவிட நாகரிகத்துடன் சிந்துவெளி நாகரிகத்தை வந்து இவர் ஒப்பிடுறாரு. இக்கொஷின் எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்துடன், அதாவது திராவிட நாகரிகத்தை ஒப்பிடுறவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ஸோ இந்த நாகரிகம் வேத காலத்திற்கு முற்பட்டதாக உள்ளது எனவும் இதன் காலம் கிமு 3250 முதல் கிமு 2750 வரை எனவும் குறிப்பிடப்படுறதா சொல்கிறாங்க, ஓகேவா? இது ரொம்ப முக்கியமானது. காலம் ஞாபகம் வச்சுக்கோங்க, 3250 2750. ஸோ இதில் டிஃப்ரென்ஸ் பாருங்கள்.
ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். ஓசி கேட்டகரி 32 வரைக்கும் தான் அப்ளை பண்ண முடியும். ஓகேவா? 27 அப்படிங்கிறது ஆண்கள் மேக்ஸிமம் இந்த ஏஜில் தான் மேரேஜ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேலும் சாகுந்தாரோ, கோட்டிஜி, லோத்தல், காளிபங்கன் போன்ற இடங்களில் சிந்துவெளி நாகரிக சின்னங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு ஆகிய இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட தொல்பொருள் அகழாய்வுகள் தமிழ்நாட்டுக்கும் சிந்து நாகரிகத்திற்கும் இடையேயான தொடர்பை வெளிப்படுத்துறதா சொல்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்க ஆரணி, கொற்கை, மயிலம், மானூர், நாகல், தொண்டி, கண்டிகை போன்ற இடப்பெயர்கள் தற்போதைய பாகிஸ்தான்லேயும் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம 6th புக்கில் பார்த்தது தான் இதெல்லாம். ஸோ அதே போல் தமிழ்நாட்டில் உள்ள ஆலூர், ஆசூர், படூர், இஞ்சூர், குந்தா, நாகல், தானூர், செஞ்சி போன்ற இடப்பெயர்கள் தற்போதைய ஆப்கானிஸ்தானில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ திராவிடர்கள் பஞ்சாப், சிந்து, பலுசிஸ்தான் போன்ற பகுதிகளில் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக அறியலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பலுசிஸ்தான் பிராகுயி என்ற திராவிட மொழி இன்று வரை பேசப்பட்டு வருது. ஸோ அந்த சிந்துவெளி நாகரிகத்தை ஆய்வு செய்த சர் ஜான் மார்ஷல் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. ஹரப்பா, மொஹஞ்சதாரோ நகரங்கள் இந்தியாவின் பிற பகுதிகளுடன் தொடர்பு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஸோ உறுதியும் படுத்திருக்காரு. இந்நாகரிகத்தை தோற்றுவித்த மக்கள் திராவிடர்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சர் ஜான் மார்ஷலும் RT Banerjee, ஹீரஸ் பாதிரியார், ஆல்ரெடி நம்ம தமிழில் படிச்சிருப்போம் ஹீரஸ் பாதிரியார் போன்றோர்களின் கருத்துக்கள். மேலும் சிந்துவெளியில் பேசப்பட்டு வந்த மொழி பண்டைய தமிழ் மொழி தான் அப்படிங்கிறத அவர்களுடைய கருத்தாக வைக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா திராவிடர்கள் யார்? திராவிடர்கள் பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்த யவனர்கள், அதாவது கிரேக்கர்கள் தான் திராவிடர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாட்டை வந்து தமிழுக்கே அப்படின்னு சொல்லிட்டு அழைத்திருக்காங்க. காஞ்சியை ஆட்சி செய்த நந்திவர்ம பல்லவன் தமிழ் அரசர்களை திராவிட மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. ரொம்ப முக்கியமான கேள்வி இது. காஞ்சியை ஆண்ட நந்திவர்ம பல்லவன் தமிழ் அரசர்களை எப்படி வந்து அழைத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதாவது குறிப்பிட்டிருக்காருன்னு கேட்பாங்க. கங்காதேவி என்பவர் தாம் எழுதிய மதுரா விஜயம் என்ற நூலில் தமிழ்நாட்டை திராவிட தேசம் என்றும் தமிழ் மன்னர்களை தமிழர் ராஜாக்கள் என்றும் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ யார் எழுதுனதுன்னு பாருங்க, கங்காதேவி மதுரா விஜயம் எழுதியிருக்காங்க. ஸோ அதில் திராவிட தேசம் அப்படின்னு சொல்லிட்டோம் அந்த வார்த்தைகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ் மன்னர்களை தமிழர் ராஜாக்கள் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ கங்காதேவி என்பவர் எந்த நூலை வந்து எழுதியிருக்காருன்னு கேட்பாங்க, மதுரா விஜயம். ஸோ இது பாருங்க, பழங்காலம் தொட்டே தமிழ் என்ற சொல்லை பிற மொழியினர் தமிழா, திராவிடா, திராவிடா என்ற சொற்களால் குறிப்பிட்டு வந்துள்ளனர். இது நம்ம பழைய புக்கில் படிச்சிருப்போம். ஸோ பழைய புக்குன்னு இல்லை, புது புக்லேயுமே இருக்குது. அதாவது தமிழ் புக்கில் படிச்சிருப்போம். 6th to 10th இருக்கு இல்லையா, ஸோ அதில் படிச்சிருப்போம். ஸோ அடுத்ததான் தொல்லியல் அரசரான சர் மார்டிமர் வீலர் அது நகர நாகரிகம் அப்படிங்கிறத உறுதி செய்திருக்காரு. ஸோ யார் வந்து உறுதி செய்திருக்காங்க? அது ஒரு நகர நாகரிகம். நகரம்னா என்னன்னு தெரியும். ஒரு அதாவது நல்ல வெல் செட்டில்டு மாதிரி நல்ல வந்து மேம்பட்ட தரத்தோட நல்லா வந்து மக்கள் மாடி வீடுலாம் கட்டி வாழ்ந்திருக்காங்க. ஸோ அதுதான் வந்து நகர நாகரிகம். இது வந்து தொல்லியல் அறிஞரான சர் மார்டிமர் வீலர் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஓகேவா? ஸோ உறுதி செய்திருக்காரு. ஸோ என்ன முடிவுக்கு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிந்துவெளி நாகரிகமானது ஆரிய நாகரிகத்திற்கு முன்பே வளர்ச்சியடைந்த ஒரு நகர நாகரிகமாக திகழ்ந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்ததாக கீழடியை பற்றி பார்க்கலாம். ஸோ பாஸ் கண்டென்ட் எதுவுமே விட்டுறாதீங்க, ரொம்ப முக்கியமானது. இந்த அகழாய்வு மையம் தமிழ்நாட்டில் மதுரைக்கு தென்கிழக்கில் 12 கிலோமீட்டர் தொலைவில் சிவகங்கை மாவட்டத்தில் கீழடி என்ற ஊருக்கு அருகில் அமைந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஆதிச்சநல்லூர் தொல்லியல் களத்துக்கு அடுத்து இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்படும் பெரிய அளவிலான அகழாய்வு இதுதான் சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த மாவட்டத்தில் கீழடி அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில். ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இங்கு வாழ்ந்த மக்கள் வணிகத்தில் சிறந்து விளங்கினர். மேலும் இவர்கள் பெரும் பொருள் சேர்த்து மாட மாளிகையில் வாழ்ந்திருக்காங்களாம். ஸோ இது உங்களுக்கு கூற்று கொடுத்துட்டு கேட்பாங்க. தெருக்கள் கிழக்கு மேற்காகவும் வடக்கு தெற்காகவும் அமைந்திருந்தன. பெரிய தெருக்கள் 33 அடி அகலமும் சிறிய தெருக்கள் 9 அடி முதல் 12 அடி வரை அகலம் கொண்டதாகவும் இருந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீடும் பல அடுக்குமாடிகளை கொண்டதாக இருந்திருக்கு. கட்டிடங்கள் கட்டுவதற்கு சுட்ட செங்கற்கள் தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ பாருங்கள். அடுத்ததாக நீச்சல் குளம். சிந்துவெளியில் கிடைத்துள்ள கட்டடங்கள்லேயே தலை சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோவில் உள்ள பொது குளியல் குளம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், குளத்தின் தரைப்பகுதி நீரை உறிஞ்சாமல் இருப்பதற்காக நீலக்கீழ் அப்படிங்கிற பசை வந்து பூசப்பட்டிருக்கு. ஸோ இது ரொம்ப முக்கியமானது, கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பாருங்கள், நீலக்கீழ் அப்படிங்கிற பசையை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க நீரை உறிஞ்சாமல் இருக்கிறதுக்கு தரைப்பகுதியில். ஸோ இங்கே பாருங்க, இந்த இடம் தான் வந்து பெருங்குளம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து கீழே நீலக்கீழ் பூசி தண்ணி வந்து உள்ளே போகாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நீச்சல் குளத்தின் தென்மேற்கு மூலையில் நீராவி பயன்பாட்டிற்கு வசதி செய்யப்பட்டிருக்கா. அடுத்ததாக சிந்துவெளி மக்களின் முக்கிய தொழிலாக இருந்தது வேளாண்மை. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. சிந்துவெளி மக்களுடைய முக்கிய தொழிலாக எது இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை இருந்திருக்கு. இது தானிய களஞ்சியமும் ஒன்று இருந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 168 அடி நீளமும் 335 அடி அகலமும் உடையதாக இருக்குது. இதன் சுவர்கள் பார்த்தீங்கன்னா 52 அடி உயரமும் 9 அடி கனமும் இருக்கிறதா சொல்கிறாங்க. இவை இரண்டு வரிசைகளாக கட்டப்பட்டு இருந்திருக்குது.
இவ்விரண்டு வரிசைகளிடையே உள்ள தூரம் பார்த்திங்கன்னா 23 அடியாக இருந்திருக்கு. இவ்விரு நெடுஞ்சுவர்கள் ஒவ்வொரு வரிசையிலும் 6 மண்டபங்கள் இருந்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா தானிய களஞ்சியத்தை தான் சொல்கிறாங்க. அடுத்ததாக பல அறைகள் கொண்ட இத்தானிய களஞ்சியத்தில் உணவு தானியங்கள் மட்டுமே சேமிக்கப்பட்டன அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வேளாண்மையில் ஈடுபட்டிருக்கிறது தெரிய வருது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா தானிய களஞ்சியம் இதுதான் பாருங்கள். ஸோ இது மேப்பில் காமிச்சிருக்காங்க பாருங்கள், இதுதான் வந்து தானிய களஞ்சியம். அடுத்ததாக சமுதாய நிலை, இதில் ஒன்றும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. அடுத்ததாக பெண்களுடைய நிலை பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு நிகராக பெண்கள் மதிக்கப்பட்டிருக்காங்க. வெண்கலத்தால் ஆன முகம் பார்க்கும் கண்ணாடிகள், தந்தத்தால் செய்யப்பட்ட சீப்புகள் போன்ற பொருட்கள் இங்கே கிடைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அணிகலன்களையும் அணிந்திருக்காங்க. ஆண்கள் பெண்கள்னு வந்து வித்தியாசம் இல்லாமல் ரெண்டு பேருமே வந்து அணிகலன்கள் அணிந்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவை அனைத்தும் தங்கம், வெள்ளி, செம்பு, வெண்கலம் போன்ற உலோகங்களால் செய்யப்பட்டிருக்கு. இது ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, செம்பு, வெண்கலம் இது எல்லாமே அவங்க அறிந்திருக்காங்க. ஆனால் இரும்பு மட்டும் அறிந்திருக்கவில்லை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம இதெல்லாம் புக்கு பார்த்துருப்போம். 6th to 11th நம்ம ஆல்ரெடி போட்டோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அடுத்ததாக உடைகள் பார்த்திங்கன்னா பருத்தி ஆடைகள், கம்பளி ஆடைகள் இதெல்லாம் வந்து அறிந்திருக்காங்க. ஸோ பட்டு கூட அவங்க அணிந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வியாக கேட்பாங்க. சிந்து மக்கள் எந்தெந்த ஆடைகளை வந்து உடுத்திருக்காங்க, பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பருத்தி, கம்பளி, பட்டு. ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்து அவங்க அறிந்திருக்காங்க. கழுத்து பட்டையுடைய சட்டைகளையும் பொத்தான் தைத்த சட்டைகளையும் வந்து இவங்க அணிந்திருக்காங்க. ஆண் பெண் இருபாலருமே மங்கோலியரை போல் தலையில் முண்டாசு கட்டியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது ரொம்ப வந்து முக்கியமானதெல்லாம் கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா உள்நாட்டு வணிகமும் வெளிநாட்டு வணிகமும் சிறப்பாக நடைபெற்றது. ஏற்றுமதிக்கான பொருட்கள் அதிகமாக உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நகரங்களில் பல நகரங்களில் நகராட்சி முறை பயன்பாட்டில் இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ மைய அரசு வந்து அங்கே இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. ஸோ மேற்கண்ட சான்றுகள் அடிப்படையில் சிந்துவெளி நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் அப்படிங்கிறது புலனாக தான் சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா விளையாட்டு பொருட்கள் பார்த்திங்கன்னா பொழுதுபோக்குக்கு என்னென்னலாம் யூஸ் பண்ணாங்கன்னா பகடைக்காய், கோழிகள், அப்புறம் வந்து சதுரங்கம் ஆடுறது, சொக்கட்டான் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சதுரங்க காய்கள் பார்த்திங்கன்னா களிமண்ணாலையும் செய்யப்பட்டிருக்கு, மரத்தாலையும் செய்யப்பட்டிருக்கு. ஓகேவா? சதுரங்க அட்டை மரத்தாலையும் சதுரங்க காய்கள் களிமண்ணாலையும் செய்யப்பட்டிருக்கு. சிந்துவெளி மக்கள் இசையிலும் நாட்டியத்திலும் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருந்திருக்காங்க. காது, கண், தொண்டை, தோல் தொடர்பான நோய்களுக்கு பயன்படுத்தும் மருந்துகளை செய்வதற்கு கட்டில் அப்படிங்கிற ஒரு வகை மீனை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. மீனுடைய எலும்புகள் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்பாங்க இது. ஸோ எந்த வகை மீனை வந்து நோய்களுக்கு தொடர்பான சிகிச்சை அளிப்பதற்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கட்டில் அப்படிங்கிற மீனுடைய எலும்புகள், மான், காண்டாமிருகத்தின் எலும்புகள், பல பவளங்கள், வேப்பந்தழைகள் போன்றவைகள் மருந்தாக பயன்பட்டுட்டு இருக்குது. ஸோ இப்போவும் நம்ம அந்த வேப்பந்தழை இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது வந்து தமிழகத்தில் இது கம்பேர் பண்ணுற மாதிரி இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்ததாக சிந்துவெளி மக்கள் இறந்த உடலை அடக்கம் செய்வதில் மூன்று வகையான வழிமுறைகளை பின்பற்றிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா முழு உடலையுமே புதைக்கிறது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா எரிந்த உடல்களுடைய எஞ்சிய பாகங்களையும் அவங்க பயன்படுத்திய பொருட்களையும் சேர்த்து தாழிகள் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ தாழிகளில் ஸோ எரிந்த உடலுடைய எஞ்சிய பாகங்களை அவங்க பயன்படுத்திய பொருட்களையும் சேர்த்து தாழிகளில் புதைக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இத்தாழிகள் வீடுகளிலோ வீட்டின் அருகிலோ புதைக்கப்படுறதா இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா திறந்த வெளியில் இறந்த உடல்களை வந்து வெளியில் போட்டுட்டு அங்கே பார்த்திங்கன்னா பறவைகளும் விலங்குகளும் உண்ணும்படி வைப்பாங்க. ஸோ வச்சுட்டு எஞ்சிய எலும்புகளை மட்டும் எடுத்து மண் தாழிகளில் வைத்து அவங்களுக்கு தேவையான, அதாவது அவங்க பயன்படுத்திய பொருட்கள் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து அந்த குடுவைகளில் வேறு குடுவைகளில் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா புதைக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இப்பழக்கம் தமிழகத்தில் பெரும் பகுதிகளில் வழக்கத்தில் இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக சொல்கிறாங்க. பல ஆய்வுகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது போன்ற தாழிகள் அத்திரம்பாக்கம், அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், திருகாம்புலியூர், தாமிரபரணி ஆற்றங்கரை போன்ற பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இறந்தவர்களை வடக்கு தெற்காக புதைக்கும் பழக்கம் சிந்துவெளிக்கும் பண்டைய தமிழகத்திற்கும் பொதுவான நடைமுறையாக இருந்திருக்கு. உருளை வடிவம் கொண்ட ஈமத்தாழிகள் சிந்துவெளியிலும் தமிழகத்திலும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்ததாக பொருளாதார வாழ்க்கை முறை. இவங்க பார்த்தீங்கன்னா மக்கள் நீர்வழி பயணம் மேற்கொண்டு உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் வணிகம் பண்ணியிருக்காங்க. இவர்கள் உள்நாட்டில் பார்த்திங்கன்னா காஷ்மீர், மைசூர், நீலகிரி மலை, கிழக்கு இந்தியா, மேற்காசியா, மத்திய ஆசியா ஆகிய பகுதிகளுக்கு வணிகம் செஞ்சுருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா சுமேரியா, எகிப்து போன்ற வெளிநாடுகள்லையும் வணிகத்தில் ஈடுபட்டு பொருளீட்டி சிறப்பாக வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அறிய முடியறதா சொல்கிறாங்க. இவங்களுடைய விவசாயம் பார்த்திங்கன்னா முதன்மை தொழிலாக எது இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை இருந்துச்சு சிந்துவெளி மக்களுடையது. ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. வேளாண்மை முக்கிய தொழிலாக இருந்துச்சு. அடுத்ததாக நிலத்தை இரு வழியாக உழுததற்கான அடையாளங்கள் காலிபங்களில் காணப்படுறதா சொல்கிறாங்க. அடுத்ததாக தமது வீடுகளில் பசு, செம்மறியாடு, வெள்ளாடு, எருமை, எருது, நாய், பன்றி, ஒட்டகம். ஸோ இது ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆல்ரெடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எந்த விலங்கை வந்து மக்கள் அறிந்திருக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. குதிரையை மட்டும் அவங்க அறிந்திருக்கவில்லை. எருமை, எருது, நாய், பன்றி, ஒட்டகம், பசு, செம்மறி ஆடு, வெள்ளாடு, ஸோ இதெல்லாமே வந்து அறிந்திருக்காங்க. அடுத்ததாக வீட்டை பாதுகாக்கவும் வேட்டைக்காகவும் நாயை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. ஸோ எந்த வந்து வேட்டைக்காக எந்த விலங்கை பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாய் சொல்லிட்டு நீங்கள் ஆன்சர் போடணும். ஓகேவா? ஸோ மேலும் பூனை, மான், மயில், வாத்து, கிளி போன்றவற்றையும் வளர்த்துருக்காங்க. இவங்க குதிரையை அறிந்திருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே உறுதிப்படுத்த முடியல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அடுத்ததாக அவர்கள் யானை, காண்டாமிருகம், கரடி, மான், சிறுத்தை போன்ற விலங்குகளை வேட்டையாடியதா சான்றுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக விலங்குகளின் தோல், முடி, எலும்பு ஆகியவற்றை விற்று வணிகம் செய்திருக்காங்க. வேட்டைக்கு கோடரி, ஈட்டி, குத்துவாள், முழு தண்டு, கவன், அம்பு, வில் போன்ற கருவிகளை பயன்படுத்தியிருக்காங்க. இவை செம்பாலும் வெண்கலத்தாலும் செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததாக உலோகங்களும் தாது பொருட்களும். சிந்துவெளி மக்கள் தங்கம், பித்தளை, வெள்ளி போன்ற உலோகங்களை பயன்படுத்தியிருக்காங்க. பெரும்பாலான உலோகப் பொருட்கள் எதில் செய்யப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செம்பு மற்றும் வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் இது வந்து வெண்கல காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போர்க்கருவிகள் செய்வது இவர்களுடைய முக்கிய தொழிலாக, அதாவது முதன்மை தொழிலாக இருந்திருக்கு. போர்க்கருவிகள் செய்கிறது இவங்களுடைய முதன்மை தொழில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவர்கள் இரும்பின் பயனை அறிந்திருக்கவில்லை. ஸோ ஆல்ரெடி நம்ம நிறைய வந்து இதையே தான் பார்த்துட்ருக்கோம். சிக்ஸ்த்து டு 12th வரைக்குமே நம்ம இரும்பின் பயனை அறிந்திருக்கவில்லை. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்ததாக ஹரப்பா மொஹஞ்சதாரோ நகரங்கள் வணிக மையங்களாக இருந்திருக்கு. வணிகம் பண்டமாற்று முறையிலேயே நடைபெற்றிருக்கு. ஸோ பண்டமாற்று முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை கொடுத்துட்டு இன்னொரு பொருளை வாங்குறது. ஓகேவா? ஸோ அடுத்ததாக சிந்துவெளி மக்கள் வணிகத்திற்காக மற்ற இடங்களுக்கு சென்று வர மாட்டு வண்டியை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியமானது, மாட்டு வண்டியை யூஸ் பண்ணியிருக்காங்க. தென் பாரசீகம், ஈராக், சுமேரியா, சிரியா, எகிப்து ஆகிய நாடுகளுடன் தரை வழி பயணம் செய்யும் பொருட்டு ஏறத்தாழ 3000 கல் தொலைவு வரை பயணம் மேற்கொண்டதாக அறிய முடியறதா சொல்கிறாங்க. தரை வழி போக்குவரத்திற்கு எருதுகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அதிகமாக. ஓகேவா? அடுத்ததாக குறிப்பாக புரோச், காம்பே துறைமுகங்கள் வணிகத்தில் சிறப்புற்று இருந்தன என்பது அறிய முடிகிறதா சொல்கிறாங்க. அளவீடுகள் பார்த்தீங்கன்னா நீளத்தை அளக்க அடிமுறையை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒரு அடி 2 அடின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அடிமுறையை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்ததாக எடை கற்களும் இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ பார்ப்போம். எடை கற்கள் பார்த்தீங்கன்னா கனச்சதுர வடிவில் இருந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம படித்தது இதில் இல்லை. ஸோ சான்றாக அளவை குறிகள் இடப்பட்ட குச்சிகள் வந்து இருந்திருக்கு. இவர்கள் நிலத்தை அளக்க வெண்கல அளவுகோலை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்ததாக வெண்கல அளவுகோல் ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக சமயம் மற்றும் வழிபாடு. இவர்கள் இயற்கை படைப்பாற்றலின் உருவமாக பெண்களை கருதி அவர்களை வந்து தெய்வமாக வழிபட்டிருக்காங்க. தாய் தெய்வ வழிபாடு, அதாவது பெண்களை வந்து வழிபட்டிருக்காங்க. தாய் தெய்வ வழிபாடு சிந்துவெளி மக்களுடைய முக்கிய வழிபாடாக இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஹரப்பாவில் பெண் உருவம் பொறித்த பல முத்திரைகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன் மூலமாக இவங்க தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பசுபதி வழிபாடு. ஹரப்பாவில் கிடைத்த முத்திரைகளில் பார்த்தீங்கன்னா மகாயோகியின் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. அதில் 3 முகங்களை கொண்ட கடவுள் யோக நிலையில் அமர்ந்திருப்பது போலவும் அதனை சுற்றி யானை, புலி ஆகியவற்றின் உருவங்கள் வலப்புறமாகவும் காண்டமிருகம், எருமை ஆகியவற்றின் உருவங்கள் இடப்புறமாகவும் இருந்திருக்கதா சொல்கிறாங்க. நீங்கள் கூகுள் மேப்பில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த படம் வந்திருக்கும். ஓகேவா? ஸோ இதன் மூலமாக வந்து அவங்க விலங்குகளில் வந்து விலங்குகளுடைய கடவுள் இருக்காங்க இல்லையா, பசுபதி, அவங்கள வந்து வழிபட்டிருக்கிறதா தெரிய வருது. திருமுகம் அப்படிங்கிறது மூன்று முகம், யோகேஸ்வரன் அப்படிங்கிறது யோகிகளுடைய கடவுள். இவ்வழிபாடுகள் பல்வேறு வடிவங்களை உணர்த்துவதாக சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விலங்கு வழிபாடு. சிந்துவெளி மக்கள் விலங்குகளையும் தெய்வமாக வழிபட்டிருக்காங்க. பசு, எருது, புலி, பறவை போன்ற விலங்குகள் சமய சின்னங்களாக இருந்து வர்றதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ விலங்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போவுமே வந்து பசு வந்து ஒரு தெய்வமாக சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விலங்குகளை வந்து தெய்வமாக வழிபட்டிருக்காங்க. நீர் வழிபாடு பாருங்கள். ஹரப்பா மொஹஞ்சதாரோ நகர மக்கள் ஆற்றங்கரையின் அருகிலேயே வசித்ததன் காரணமாக நீரை கடவுளாக வழிபட்டிருக்காங்க. நம்ம இப்போவுமே வந்து ஒரு ஆற்றுக்கு போனால் என்ன பண்ணுவோம், ஒரு கோவில் மாதிரி வந்து கட்டி அதில் வந்து நம்ம ஒரு மணல் மேடு மாதிரி கட்டி ஒரு வழிபாடு பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீரை கடவுளாக வழிபட்டிருக்காங்க. மர வழிபாடு. சிந்துவெளி மக்களிடம் மரங்களை வழிபடும் வழக்கமும் இருந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இது வந்து ஹரப்பா மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட முத்திரைகளின் வாயிலாக அறியலாம் சொல்கிறாங்க. அடுத்ததா சூரியன் மற்றும் நெருப்பு வழிபாடு. சிந்துவெளியில் கிடைத்த முத்திரைகளில் சூரியன், பாம்பு உருவங்கள் காணப்படுறதா சொல்கிறாங்க. ஆகவே இவங்க சூரியனும் நெருப்பையும் கடவுளாக வழிபட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கலைகள் பார்த்திங்கன்னா சிந்துவெளி மக்கள் நுண்கலைகளில் சிறந்து விளங்கியிருக்காங்க. நடன மாதுவோட சிலை இதுதான் பார்த்தீங்கன்னா நடன மாதுவின் சிலை. இது வந்து பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக எழுத்துக்கள். எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா சிந்துவெளி முத்திரைகளில் பொறிக்கப்பட்டுள்ள சித்திர எழுத்துக்கள் ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிந்துவெளி முத்திரைகளில் பொறிக்கப்பட்ட எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சித்திர எழுத்துக்கள் சிந்துவெளி மக்களுடைய மொழிக்குரிய எழுத்துக்களாக இருந்திருக்கு. இந்த எழுத்துக்கள் இடமிருந்து வலமாகும். நம்ம எப்படி இப்போ எழுதுகிறோமோ ஸோ இடமிருந்து வலமாக ஒரு வரியும் வலமிருந்து இடமாக மற்றொரு வரியும் இருந்திருக்குது. ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அவங்களுடைய எழுத்துக்கள் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. இடமிருந்து வலமாக ஒரு வரி, வலமிருந்து இடமாக ஒரு வரி. தமிழகத்தின் கீழ்வாலை, குளிர்துணை, புறக்கல், ஆலம்பாடி, செத்தவாரை, நேகனூர்பட்டி ஆகிய இடங்களில் காணப்படும் எழுத்துக்கள் சிந்துவெளியில் உள்ள எழுத்துக்களோடு தொடர்புடைய தொல்தமிழ் எழுத்துக்களாக இருந்திருக்கு. வடபிராமி எழுத்துக்களும் தென்பிராமி எழுத்துக்களும் சிந்துவெளி எழுத்துக்கள்லேருந்து வளர்ச்சி பெற்றியா இருந்திருக்கு. சிந்துவெளி எழுத்துக்களுக்கும் திராவிட எழுத்துக்களும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதா யார் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஹூரஸ் பாதிரியார் சொல்கிறாரு. ஐராவதம் மகாதேவன், பாலகிருஷ்ணன் போன்ற வரலாற்று ஆய்வாளர்கள் நிரூபித்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சிந்துவெளி நாகரிகத்திற்கும் திராவிட எழுத்துக்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, நிரூபிச்சிருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹூராஸ் பாதிரியார், ஐராவதம் மகாதேவன், பாலகிருஷ்ணன். ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா திராவிட எழுத்துக்களை கொண்ட மொழி திராவிட மொழி என்றும் தமிழ் ஒரு தென் திராவிட மொழி என்பதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. எழுத்துக்களின் ஒலிப்பு முறையான ழ, ந, ல, ர, ந ஆகிய எழுத்துக்கள் சிந்துவெளி முத்திரைகளில் காணப்படுறதா சொல்கிறாங்க. சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட முத்திரைகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. பெரும்பாலானவை திமிலுடன் இருக்கும் காளை, எருமை, புலி, காண்டாமிருகம், வெள்ளாடு, யானை போன்ற விலங்குகளுடைய உருவங்கள் பொறிக்கப்பட்ட முத்திரைகளாக இருக்கிறதா சொல்கிறாங்க. சிந்துவெளி நாகரிகத்தின் அழிவு இது எப்போ வந்து அழிய ஆரம்பிச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1900ஆம் ஆண்டுகளில் வெள்ளப்பெருக்கினால் அழிந்திருக்கலாம், இயற்கை பேரிடரினால் ஏற்பட்டு அழிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்ததாக வரலாற்று ஆசிரியர் கிருஷ்ணா ரெட்டி என்பவரின் கூற்றுப்படி ஹரப்பா, மொஹஞ்சதாரோ ஆகிய இரு நகரங்கள் மிகப்பெரிய வணிக தலங்களாக இருந்திருக்கிறதா சொல்கிறாரு. ஓகேவா, யார் சொல்கிறான்னு பாருங்கள். ஆசிரியர் கிருஷ்ணா ரெட்டி சொல்கிறாரு, மிகப்பெரிய வணிக தலங்களாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கு பொருளாதார தேக்க நிலை ஏற்பட்டு நகரங்களை விட்டு மக்கள் வெளியேறி இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆறு பார்த்தீங்கன்னா தன்னுடைய போக்கை மாற்றிக்கொண்டதால் அங்கே வறட்சி ஏற்பட்டு அங்கேருந்து வெளியேறி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மொஹஞ்சதாரோவில் கிடைத்துள்ள மண்டை ஓடுகளில் காணப்பட்டுள்ள வெட்டு காயங்களுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு போர் படையெடுப்பின் மூலமாக அழிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நகர வடிவமைப்புக்கு முன்னோடியாக திகழ்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி காலம்தான். அடுத்ததாக சுட்ட செங்கற்கள் சுண்ணாம்பை பயன்படுத்தியதில் முன்னோடிகளாக திகழ்ந்திருக்காங்க. தூய்மை மற்றும் சுகாதாரத்திற்கு நன்கு வந்து பராமரிக்கப்பட்டதாக இருக்குது. கவின்கலைகள் நன்கு ஊக்கப்படுத்தப்பட்டிருக்கு. சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய மொழி தான் தென்னிந்திய மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்குறதா சொல்கிறாங்க. ஸோ இதை நம்ம மேப்பில் பார்க்கலாம். சிந்துவெளி நாகரிகம் பரவி இருந்த இடங்கள்.
ஃபர்ஸ்ட் பாருங்க, மொஹஞ்சதாரோ எங்கே இருக்குன்னா குஜராத்துக்கு மேலே இங்கே சிந்து நதியோரம் மேற்கு பஞ்சாப் தற்போதைய பாகிஸ்தானில் இருக்குது. ஹரப்பா அப்படிங்கிறது ராவி நதியோரம் மேற்கு வங்காளத்தில் தற்போதைய பாகிஸ்தானில் இருக்குது. பனவாலி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் இருக்குது. அடுத்ததாக சாகந்தரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி நதியோரம் ராஜஸ்தானில் இருக்குது. இது பாருங்கள், காளிபங்கன் எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில், காகர் நதியோரம் ராஜஸ்தானில் இருக்குது. அடுத்ததாக சிர்கோட்டா அப்படிங்கிறது குஜராத்தில் இருக்குது. இது பாருங்கள், டோலவீரா அப்படிங்கிறது குஜராத்தில் கபீர் மாவட்டத்தில் இருக்குது. லோத்தல் அப்படிங்கிறது சட்லஜ் நதியோரம் குஜராத்தில் இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், கோட்டிஜி அப்படிங்கிறது சிந்து மாகாணத்தில் அதாவது பாகிஸ்தான் கிட்ட இருக்குது. அவ்வளோதான், நம்ம எல்லாமே பார்த்துட்டோம்.
பாருங்க, பாக்ஸ் கண்டென்ட் ரொம்ப முக்கியமானது. குஜராத்தில் உள்ள அகமதாபாத் மாவட்டத்தில் அகழ்வாராய்ச்சியின் போது SR Rao என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது தான் லோத்தல். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிக காலத்தில் இருந்த துறைமுகமாக இருக்குது. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ சிந்துவெளி நாகரிகத்தில் இருந்த காலத்தில் துறைமுகம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, லோத்தல். இது உலகில் மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகமாக இருக்குது. இத்துறைமுகம் மூலமாக எகிப்து, மெசொப்பொட்டேமியா உள்ளிட்ட நாடுகளுடன் வணிகம் வந்து நடைபெற்றதை சொல்கிறாங்க.
இது பார்த்திங்கன்னா புக் பேக் ஆன்சர்ஸ் கொஷின்ஸ் எல்லாமே நான் வந்து ஒரு கலெக்ட் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட்டாக வந்து கொடுக்குறேன். டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள், ரிவிஷன் பண்ணுங்கள். ரிவிஷன் பண்ணிவிட்டு நாளைக்கு உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். முன்னாடி கிளாஸஸில் பார்த்தீங்கன்னா 6th to 11th நடத்தியிருப்பேன். So அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு ரிவிஷன் பண்ணிக்கோங்க, டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிக்கோங்க. வேர் டு ஸ்டடி நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதை பின்பற்றி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ வேர் டு ஸ்டடியை பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்க வேர் டு ஸ்டடி பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 30 டேஸ் ஸ்டடி பிளான் ஒன்று போட்டிருப்பேன் குரூப் 4க்காக. ஸோ அது பார்த்திங்கன்னா குரூப் 2க்கும் பொருந்தும், எந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பார்க்காதவங்களும் பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you all.